ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த அற்புத மந்திரத்தை கேட்டாலும் சொன்னாலும் 15 நிமிடத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். பிறகு பார், உனது பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆகவே உன் முருகப்பெருமான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள். நீ இத்தனை நாள் எதை தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமாய் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவங்க அவங்க அனுபவித்து தான் தீர வேண்டும். அதையெல்லாம் இந்த முருகப்பெருமான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தினை சொல்வதை மட்டுமில்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய். பரவாயில்லை, நான் அதை இந்த முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாகத்தான் வைத்துக் கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. உன் மனதில் உள்ள கஷ்டமான ஒரு நினைப்பை, பழையதை எதையாவது நினைத்து கொண்டே இருக்கிறாய். அந்த மாதிரியான குப்பைகளை முதலில் தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் செலுத்து. உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற இந்த முருகப்பெருமான் நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கிற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றி விடத்தான் போகிறேன். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாய். கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கும் அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் ஏற்றவாறுதான் நான் சொல்லும் சத்திய வாக்கு. அது எல்லாம் தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. அதேபோல் என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் சுபாவத்தை மாற்றிக்கொள் என்றுதான் நான் சொல்கிறேன். இதை கேட்ட 15 நிமிடத்தில் உனக்கான நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு நிகழ்ச்சிகள் உன் வீட்டில் நிச்சயமாக நடந்தே தீரும். பிறகு பார், உனது பிரச்சனைகள் எல்லாம், பணப்பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக தீர்ந்துவிடும். அதேபோல் எல்லா விதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தைரியமாக நேருக்கு நேர் சந்தித்தால்தான் எல்லா விதமான ஆபத்துகளும் பறந்தோடிவிடும்.
முருகா முருகா என்று என் நாமத்தின் சக்தி அவ்வளவு வலிமை வாய்ந்தது. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான சக்தி பல மடங்கு பெருகிவிடும். அந்த நேரத்தில் உனக்கான புத்துணர்ச்சி கிடைக்கும். எப்போது எல்லாம் சங்கடங்கள் வருகிறதோ அப்போது என் நினைவு உனக்கு வரும். ஏனென்றால் அப்போது தானே சங்கடம் விலகும். உனக்கு தேவையான புத்தி அனைத்தும் நான் கொடுத்து உன்னை விடுதலை அடைய செய்து காத்து ரட்சிப்பேன். இதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொள். இன்றைக்கு என்ன உணர்வில் இருக்கிறாயோ அதே உணர்வில் இருக்க பழகு. எந்தவித முயற்சியும் இல்லாமல் உன்னை கரை சேர்த்து விடுகிறேன். என்னிடம் திடமான நம்பிக்கை ஒன்றை வைத்தாலே போதும், எல்லாம் தானாகவே கிடைக்கும் என்பதில் தளர்வடையாத நம்பிக்கை கொள். எல்லா விளைவுகளுக்கும் காரணம் உண்டு. அந்த காரணம் உனக்கு நன்மை தருவதற்கே ஏற்பட்டது என முதலில் நம்ப வேண்டும். கண்ணீர் வழிந்து கன்னத்தில் கோடிடும் கால்கள் உன் சன்னதி நாடி வரும். உன்னை கண்டதும் நிம்மதி கூடி கோடி வரும். ஆகவே உன் தாழ் பணிந்த பின்னே உலகம்தான் மறக்கும் என்பவை வினை தீர்க்கவே என்னை நாடி வந்தாயோ? ஆம் செல்லமே, முருகா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாகி நீ சந்தோஷத்தில் பூரிப்பாகி உன் பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடப் போகிறது. நீ கடந்து வந்த இந்த கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் அன்புடன் அமுது படைத்து முருகா முருகா என்று நினைத்த உன்னை நான் நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் அருவியாய் பெறுகிறது. இந்த முருகப்பெருமான் இருக்க எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகிறது. ஏனென்றால் நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆகவே எப்பொழுதும் பிறரிடம் கோபப்படாதே, நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. அதே போல கோழையாக அழுது புலம்பாதே. கஷ்டங்களை தாங்க முடியவில்லையே என்று நினைக்காதே. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இந்த ஒரு தருணம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடக்கப் போகிறாய். பாதையின் நடுப்பகுதியை தாண்டிவிட்டாய். இன்னும் கொஞ்ச நேரமும் கொஞ்ச தூரமும் தான் இருக்கிறது. உன் பாரத்தை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் அவகாசம்தான். அதற்குள் அவசரப்பட்டு நம்பிக்கையை இழந்து விடாதே. நம்பிக்கையை நீ இழந்து விடுவதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு. ஆகவே சோதனைகளை சகித்து கொள்கிறவன் பாக்கியவான். ஏனென்றால் சோதனை காலத்தில் இந்த முருகப்பெருமான் நான் உன்னுடனே தானே இருக்கிறேன். உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். என் கண்கள் எப்போதும் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை ஒன்றும் செய்யாது.
உன் எண்ணம் வண்ணமாகும், வாழ்க்கை வளமாகும். என்னை அன்புடன் என்னை முருகா முருகா என்று அழைக்கும் என் செல்ல பிள்ளைகளின் வேண்டுதல்களை அனைத்தையும் நிறைவேற்றி தருவது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பல்லவா? ஆகவே உன் நிலை முற்றிலும் மாறி இன்பமயமாக மாறப்போகிறது. வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பிப்பதாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு என் செல்லமே. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்கவும் முடியாது. ஆம், உன் பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விடுவேன். இன்னும் 15 நிமிடத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும் நிச்சயமாக. ஆகவே நீ எப்பொழுதும் பொறுமையும் நம்பிக்கையும் தான் உனக்கான தைரியம். அதை நீ என்றும் தொலைத்து விடக்கூடாது. எப்போதும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை போராட எதிர்த்து நின்று கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றும். இனி உனக்கு இந்த முருகப்பெருமான் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் குறைவில்லாமல் தரப்போகிறேன். உன்னை அதிகமாய் பாடாய்படுத்தும் கவலை, பிரச்சனை, பணப்பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது என் செல்லமே. புலம்பியது போதும், நிம்மதியை உன் மனம் முழுதும் நிரப்பப் போகிறேன். இதோ உன் வாழ்வில் இருள் நீங்கி இனி வெளிச்சம் மட்டுமே இருக்கும். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். உன் வாழ்வு கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் தொலைந்து போகப் போகிறது. தேவையில்லாமல் வருத்திக் கொள்ளாதே. ஆம் செல்லமே, நீ தத்தளித்த வேலை காணாமல் போகப் போகிறது. நீயோ தோட்டத்தில் நின்று கொண்டு பூக்களுக்காக ஏங்குகிறாய், கடலில் நின்று கொண்டு தண்ணீரை தேடுகிறாய், மரத்தடியில் நின்று கொண்டு நிழலுக்காக ஏங்குகிறாய். இதோ உன் பிரச்சனைக்கான தீர்வு உன் அருகேதான் உள்ளது. ஆம் செல்லமே, அது தெரியாமல் எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தவறாக நினைக்காத. இதோ உனக்கான வழிகள் பிறந்து விட்டன. இனி புத்தம் புது ஆரம்பமாக உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் செல்லப்போகிறது. உன் பணப்பிரச்சனையும் தீரப்போகிறது. இனி வரும் காலங்களில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீயே அதிசயப்படுவாய். ஆனந்தத்தில் இந்த முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அனைத்தும் இனி நல்லது நல்லது மட்டுமே தான் நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.